ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தளபதி விஜய் அவர்கள் நேற்று வந்து JanaNayagan ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்திருக்காரு. ஸோ அப்போ தன்னை பார்க்க வந்திருந்த ரசிகர்களை பார்த்து வெளியில் வந்து பார்த்துருக்காரு. ஸோ எப்போவுமே வந்து தளபதி எங்கே போனாலுமே தன்னோட ரசிகர்கள் வந்து எப்போவுமே வந்து அவருக்காக பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் நேற்றும் பல ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த தளபதி விஜய் அவர்கள் வந்து மேலேருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து தளபதி அவர்கள் வந்து ரசிகர்கள் எல்லாருமே பார்த்துருக்காரு, பார்த்து கையசைச்சிருக்காரு. அதே மாதிரி எப்போவுமே செய்கிற ஒரு சிம்பிளான வெற்றி நிச்சயம் அந்த சிம்பிளையும் செஞ்சுருக்காரு. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே ஆரவாரம் பண்ணி TVK TVK அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது தளபதி திருப்பியும் வந்து அந்த போஸ்டர் பண்ணி வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற போஸ்டர் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த வீடியோ வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலும் ஆகிட்டு இருக்கு. ஸோ தளபதி ரசிகர்கள் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஷூட்டிங் ஸ்பாட் வந்து தளபதி வந்து May 5th shooting spot வந்து முடிய போகுது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்குது. ஸோ மோஸ்ட்டாக வந்து May 5 தளபதியோட ஃபைனல் ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ JanaNayagan ஷூட்டிங் வந்து தளபதிக்கான போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாகவே முடியுது May 5 அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மித்தவங்களோட ஷூட்டிங்ஸ் எல்லாமே வந்து அச்வினோத் அவர்கள் கண்டினியூ பண்ணுவார். பரபரப்பாக வந்து ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கு JanaNayagan ஷூட்டிங் வந்து. ஸோ அதுதான் தளபதி அவர்கள் வந்து நேற்று வந்து தன்னோட ரசிகர்கள் காத்திருந்த ரசிகர்களை வந்து வந்து பார்த்துருக்காரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா JanaNayagan ஷூட்டிங் வந்து தளபதிக்கு போர்ஷன் வந்து முடியுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதியோட பிறந்தநாள் வருது. அப்போ வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. அதே மாதிரி ஜனநாயகனோட ஷூட்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபியூ டேஸ் ஃபியூ மந்த்ஸ் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க தளபதி போர்ஷன் முடிச்சதுக்கப்புறமும். ஸோ பரபரப்பாக JanaNayagan ஷூட்டிங் தளபதி போயிட்டு இருக்காரு. ஸோ ஜூன் மந்த்லேருந்து வேறு லெவலில் வந்து அரசியல் களத்தில் இறங்குவார் அப்படிங்கிற ஒரு பரபரப்பும் போயிட்டு இருக்குது. ஸோ JanaNayagan படம் வந்து பொங்கல் ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 6 மந்த்ஸ் கேப்பில் பல அப்டேட்ஸ்கள் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ தளபதியோட பிறந்தநாள் முக்கியமாக வந்து ஃபஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மோஸ்ட் ஆஃப் the தளபதி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது எப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா JanaNayagan படத்தில் தளபதி எக்ஸ்காப்பாகவும் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து பரவலாக வந்துட்டு இருக்குது. ஸோ எது எப்படியோ பயங்கரமாக வந்து JanaNayagan ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.